ஹை வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை பயிரும் மாப்பிள்ளை சம்பா அரிசியும் சேர்த்து இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 120 கிராம் எடுத்திருக்கேன். இதே அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துக்கோங்க. ரெண்டும் ஒரே அளவில் அளந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் இருக்க டம்ளரில் கூட ஒரே அளவில் அளந்து எடுத்துக்கோங்க. ரெண்டையும் சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி சரியாக 6 மணி நேரம் அல்லது 7 மணி நேரம் கூட ஊற வைக்கலாங்க. நல்லா உப்பி வரும். இப்போ இது ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா பச்சை பயிரெலாம் நல்லா உப்பி வந்திருக்கும். இப்போ இதை அப்படியே மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாதுங்க. இட்லி செய்கிறதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். அவல் பார்த்திங்கன்னா நான் கெட்டி அவல் எடுத்திருக்கேங்க. நீங்கள் லேஸ் அவல் கூட எடுக்கலாம். நான் கெட்டி அவல் எடுத்திருக்கேன். அதனால் இதை ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சுக்க போகிறேங்க. இப்போ இதை நல்லா ஒரு 2-3 முறை சுத்தம் பண்ணிக்கலாம். இதில் தூசிலாம் இருக்கும். அதனால் 2-3 முறை சுத்தம் பண்ணிவிட்டு இது கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தாங்க செய்யணும். சரியாக ஊறாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் அரைக்கும் போது அங்கங்கே தெரி தெரியாக இருக்குங்க. இட்லியில் அப்படியே தெரியும். இப்போ பாருங்கள், இது நல்லா ஊறிடுச்சு. இது ஒரு 20 நிமிஷம் போல் நான் ஊற வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா நைஸாக உடஞ்சி வரும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஊற வச்ச பச்சை பயிரும் மாப்பிள்ளை சம்பா அரிசியும் பாதி பாதியாக சேர்த்து அரைச்சிக்கலாம். பெரிய மிக்சி ஜாராக இருந்தால் ஒரே டைமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் இதில் பாதி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஊற வச்ச அவல்லேருந்து பாதி அளவு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி இட்லி செய்ய போகிறேன்றதுனால நான் அவல் சேர்த்து அரைக்கிறேங்க. நீங்கள் வெறும் தோசை மட்டும் தான் செய்ய போகிறீங்கன்னா வெறும் பச்சை பயிறு மாப்பிள்ளை சம்பா அரிசி மட்டும் மிக்சியில் அரைச்சிட்டு புளிக்க வச்சுட்டு கூட தோசை ஊற்றலாங்க. இப்போ அரைச்ச பிறகு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சம் மைய அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப மைய அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மீதி இருக்க பச்சை பயிரையும் இதோட சேர்த்துட்டு மீதி இருக்க அவலையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவுக்கு தேவையான அளவு உப்பு, நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்க போகிறேங்க. நீங்கள் டேபிள் சால்ட்டாக இருந்தாலும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி அரைக்க வேணாம். ஊற வச்ச தண்ணியை சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம். பாருங்கள், இதையும் நான் அரைச்சி எடுத்துட்டேன். இதையும் அதே பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இப்போ இதை புளிக்க வைக்கிறதுக்காக அப்படியே நீங்கள் புளிக்க வச்சிங்கன்னா சரியாக புளிக்காது. மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அலசிட்டு இதை கையால் பிசைஞ்சிக்கோங்க. எப்பவுமே கையோட சூட்டில் மாவு நல்லா புளிச்சு வருங்க. இந்த மாதிரி கையால் ஒரு முறை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா சரியாக தோசை மாவு பதத்துக்கு இருக்கணுங்க. ஏன்னா இது புளிச்ச பிறகு இது இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாக மாற ஆரம்பிக்கும். அதனால் சரியாக தோசை மாவு பதத்துக்கே இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மூடி போட்டு மூடி சரியாக 8 மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. காலையில் செய்ய போகிறீங்கன்னா முன்னாடி நாள் நைட்டே இது போல் ரெடி பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், இது நான் காலையில் எடுத்து காமிக்கிறேன். மாவு எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். நான் ஓவர் நைட் அப்படியே புளிக்க வச்சுருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நுரைச்சிருக்குன்னு. இது போல் இந்த சிறுதானியங்களை இது போல் அரைச்சி புளிக்க வச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசி நரம்பு தளர்ச்சி வராமல் இருக்கும், உடல் வலிமை பெறும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாசி பருப்புலேயும் புரோட்டீன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இது போல் நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இது போல் இட்லி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இட்லி பிளேட்டில் நான் எண்ணெய் எதுவும் தடவலை, நான் அப்படியே தாங்க இட்லி ஊற்றுவேன். எப்பவுமே இந்த மாதிரி சிறுதானிய இட்லிலாம் செய்கிறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றுங்க. ரொம்ப அதிகமாக மாவு ஊற்றி இட்லி செய்யாதீங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றி, ஏன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நார்மல் இட்லி ஒரு 10 நிமிஷத்தில் வேகுதுன்னா இது ஒரு 15 நிமிஷம் எடுத்துக்கும். நீங்கள் காட்டன் துணியில் போட்டு கூட இந்த மாதிரி இட்லி செய்யலாம், இல்லை எண்ணெய் தடவிட்டு கூட செய்யலாம். நான் எண்ணெய்லாம் எதுவும் தடவ மாட்டேங்க, அப்படியே தான் இட்லி செய்வேன். இப்போ இது எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாயிட்டிருக்கு பாருங்கள். மீதி மாவு கொஞ்சம் இருக்குது. இதில் எப்படி தோசை செய்கிறதுன்னு காமிக்கிறேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இதுக்கு மேலே நான் கொஞ்சம் நார்மல் இட்லியும் வேக வைக்க போகிறேங்க. அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லியும் நான் வேக வச்சுக்க போகிறேன். மிதமான தீயில் சரியாக ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். இப்போ இது 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கிடையில் மீதி இருக்க மாவில் ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு தோசை ஊற்றுங்க. இட்லி பிடிக்காதவங்களுக்கு இது போல் தோசை செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்லா காரசாரமான, முக்கியமாக இது போல் சிறுதானிய இட்லி தோசைக்கு சாம்பாரை விட காரசாரமாக சட்னி தாங்க நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு தேங்காய் சட்னி இல்லை தக்காளி சட்னி அது போல் நல்லா காரசாரமாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட தெரியாதுங்க. கண்டிப்பாக நான் சொல்கிற அளவுகளோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தோசையும் ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். 15 நிமிஷம் ஆயிருக்கு. இட்லியை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நம்ம கொஞ்சமாக மாவு ஊற்றணும், ஆனால் எந்த அளவுக்கு உப்பி வந்திருக்கு பாருங்கள். ஒரு 15 நிமிஷம் கழித்து 5 நிமிஷம் அப்படியே இட்லி பாத்திரத்தில் விட்டுருங்க, நல்லா உப்பி வரும். இப்போ நான் 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இதை வெளியே எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், ஒரு சின்ன ஃபோக்கில் இது போல் குத்தி பாருங்கள். கொஞ்சம் கூட மாவு தெரியக்கூடாது, நல்லா பஞ்சு போல் இறங்கணும். இதை வெளியே எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் எடுக்க போகிறேங்க. ஏன்னா நான் எண்ணெய்லாம் எதுவும் தடவலை, காட்டன் துணி யூஸ் பண்ணலை. ஒரு 5 நிமிஷம் கழித்து தாங்க எடுக்க போகிறேன். பாருங்கள், எடுக்கும் போது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் 15 நிமிஷம் மிதமான தீயில வேக வைக்காமல் எடுத்திங்கன்னா இட்லி ரொம்ப குழ குழன்னு இருக்குங்க. அதே மாதிரி அவலும் நான் சொன்ன அளவில் சேர்க்கணும், அப்போ தானே உங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் புளிக்க வச்சாலும் எப்பவுமே இந்த மாதிரி மில்லட்டு இட்லிலாம் வந்து புளிப்பு தன்மை எடுத்துடும். சரியாக 8 மணி நேரம் அல்லது 10 மணி நேரம் மட்டும் புளிக்க வைங்க, அதிக நேரம் புளிக்க வைக்காதீங்க.
இப்போது இந்த மாவில் ஒரு 4 இட்லி செய்கிறீங்க, மறுநாள் நீங்கள் வச்சுருக்கணுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு, நல்லா பஞ்சு போல் இருக்குங்க. இன்றைக்கி அரைச்சிருக்க மாவில் வந்து சரியாக ஒரு 10 இட்லி வருங்க. சின்ன சைஸில் ஊற்றுனீங்கன்னா எப்போவுமே சிறுதானிய இட்லி கொஞ்சமாக எப்பவுமே அரைச்சி தேவைப்படும் போது அப்பப்போ செஞ்சு சாப்பிடுங்க, அதான் நல்லது. ரொம்ப அதிகமாக ஸ்டோர் பண்ணி வச்செல்லாம் செய்யாதீங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye friends.